ஹாய் காய்ஸ், என்னடா மூஞ்சிது அப்படின்னுவீங்க. அவன் முடியல வெட்டல, சும்மா ஒரு ஸ்டைலுக்காக ஒரு ரீசனுக்காக விட்டு வச்சுக்கிறேன், அதனால தான் அப்படி இருக்குது. சரி ஓகே, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏன்னா இது வந்து நான் வந்து ச சடனாக பிளான் பண்ண ஒரு ஜேர்னி இது. ஸோ அதனால தான் நான் வந்து வீட்டில் இன்ட்ரோ கொடுத்துட்ருக்குறேன். அங்கே ஆவடியில் பேச முடியாமல் இங்கே பேசிகிட்டு இருக்கேன். ஆவடியிலேருந்து கன்னியம்மன் நகர் வரைக்கும் ஒரு மினி பஸ் வந்து விட்டுருக்காங்க, தனியார் மினி பேருந்து ஒன்று விட்டுருக்குறாங்க. ஸோ அந்த மினி பஸ் வந்து எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேல்டெக்கு, கன்னியம்மன் நகர், சிஆர்பிஎஃப் அந்த ரூட்டில் ஆப்ரேட் பண்ணுறாங்க ஒரு தனியார் மினி பேருந்து. ரீசெண்டாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி ஜஸ்ட் த்ரீ டேஸ் தான் ஆகுது. ஸோ அந்த மினி பஸ் தான் நம்ம வீடியோ எடுத்து போட போகிறோம். ஸோ அதை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஃபர்தர் நான் கண்டினியூ பண்ணுறேன் லாஸ்ட்டில்.
C R P F girls hostel, boys hostel, Kanniamman Nagar C R P F. வர கம்ப்ளைண்ட் எப்படி கூப்பிடுவாங்களா? கூப்பிடுவாங்க. நம்ம எல்லாம் செக் பண்ணிட்டு போனா அவர் அப்படியே பெருசா கீச்ச மாதிரி பேசுவார். போ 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 போ. எத்தனை பேர்? ரெண்டாயிரம் இருபது ரூபா டிக்கெட்டு. எத்தனை பேரா? மூணு பேரா?
தலைவரனுடைய ஃபோட்டோ ஒட்டி வச்சுட்டாங்க, ஒன்றும் தெரியல.
வேல்டெக் கன்னியம்மன் நகர் சிஆர்பிஎஃப்.
எங்க நீங்கள் இறங்கி போகிற மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் இது.
போனா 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 போனா.
காய்ஸ், இந்த மினி பஸ் தான் அண்ணன் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக நிப்பாட்டி வச்சிருக்காரு. வா வா எடு.
ஏ என்ன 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 ஆ
என்ன விட்டு போறீங்களே?
First stopping Brindavan Nagar. First stop இல்லை, சாரி. இந்த லெஃப்ட்டு போனோம்னா பட்டாபிராம் மிலிட்ரி சைடிங், அதாவது முத்தார்பேட்டை, எல்லையம்மன் கோயில் அந்த ரூட்டு போகிற வழி அது.
சதீஷ் ராஜ் என்ன தம்பி, என்ன what doing?
ஏங்க இது ஃபுல் அண்ட் ஃபுல் காடு போல இருக்குது. நான் இப்பதான் முதல் முதல்ல இந்த ஏரியாவுக்கு வரேன். ஃபுல் அண்ட் ஃபுல் காடு போல இருக்குது, ஒன்றும் இருக்காது போல.
Bye
பாய்ரா. ஓகே,
பையன் வேற லெவல்ல. இதுலதான் போய் போவோம், அதோட சீக்கிரமா போவோம் பாரு. வேல்டெக் கன்னியாகுமரி நகர் சிஆர்பிஎஃப். மினிமமே பத்து ரூபா. பிரைவேட் பஸ் உட்காருங்க உட்காருங்க.
நாலு
ஆ, அதுல இருந்து ஒன்றும் கொடுக்கல.
அவ்வளோதாங்க. ஸ்டார்ட் பண்ண மினி பஸ்ஸு இங்கே எண்டு பண்ணிட்டோம். ஆவடியில் ஸ்டார்ட் பண்ண மினி பஸ்ஸு இங்கே கன்னியம்மன் நகர் பஸ் ஸ்டாப்பில் வந்து எண்டாயிருக்கு. இதுதான் கன்னியம்மன் நகர் பஸ் ஸ்டாண்டு. இது வந்து இந்த வேல்டெக்கு அந்த சைடு சொல்கிறாங்களா, அந்த பக்கம் வரும். ஸோ நானும் இந்த ஏரியாவுக்கு இப்போ தான் முதல் முதல் வரேன். இந்த மினி பஸ்ஸை வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வந்தேன் இங்கே கிளம்பி. ஓகே, மற்றதெல்லாம் வீட்டுக்கு போய் பேசுகிறேன் நான். சரிங்க, பார்க்க அழகாக இருக்குது, அவ்வளோதான். மற்றதை நான் வீட்டுக்கு போய் சொல்கிறேன் மற்ற கதையெல்லாம்.
ஓகே மக்களே, வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மினி பஸ்ஸு கண்ட்ரக்டர் அண்ணாவும் டிரைவர் அண்ணாவும் செம்ம ஃப்ரெண்ட்லிங்க. எல்லா பேசஞ்சர்ஸ்கிட்டே ஃப்ரெண்ட்லியாக நடந்துக்கிட்டாரு. நம்மக்கிட்டே அவர் வந்து ஃப்ரெண்ட்லியாகவே நடந்துக்கிட்டாரு. நாங்கள் ஒரு ஸ்டாப்பிங்கில் வந்து பஸ்ஸை ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்டப்போ கூட அவர் நிறுத்தினார். ஒரு டூ மினிட்ஸ் நிறுத்தினார். நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். நாங்கள் ரெண்டு பேர் போயிருந்தோம் அந்த டைமில். ஃபோட்டோலாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். நல்லா ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக பேசிகிட்டே வந்தார். அதுக்கப்புறம் கன்னியம்மன் நகர் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனதுக்கப்புறமா அவர் நான் தண்ணி பாட்டில் வாங்க போனேன். அவர் அவர் காசு போட்டு நம்மளுக்கு தண்ணி பாட்டிலாம் வாங்கி கொடுத்தாரு. ஸோ ரொம்ப நல்ல டைப்பாக இருக்கிறாங்க. கண்டக்டர் அண்ணாவும் டிரைவர் அண்ணாவும் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லி டைப்பாக இருக்கிறாங்க. பரவாயில்ல, இது இப்படியே மாறாமல் இருக்கணும், அது ஒன்று தான் வேண்டுகோள். ஓகே, இந்த மினி பஸ் வந்து எப்படின்னா, நீங்கள் இப்போ வேல்டெக் காலேஜ் போகணுன்னாலோ இல்லை நீங்கள் கன்னியம்மன் நகர் போகணுன்னாலோ சிஆர்பிஎஃப் போகணுன்னாலோ கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா எம்டிசி பஸ்ஸும் ஓடுது. ஆவடியிலேருந்து எம்டிசி பஸ்ஸும் அந்த நான் நான் சொல்கிற ஏரியாக்கெலாம் ஓடிட்டு தான் இருக்குது. ஆனால் செம்ம ரஷ்ஷாக போவோம். மார்னிங்லேயும் ஈவினிங்லேயும் ரொம்ப ரொம்ப கூட்டமாக போவோம். அந்த டைமில் இந்த மினி பஸ் வரும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டைமிங்ஸ்லாம் வேணும்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க இன்னும் டைமிங்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணலை, இப்போதைக்கு அப்படியே தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. போக போக தான் அவங்க வந்து டைமிங்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து ஸ்டார்ட் பண்ணி ஜஸ்ட் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் தான் ஆகுது. ஸோ அதனால தான் வந்து அது டைமிங் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணல. கூடிய சீக்கிரம் டைமிங்லாம் போட்டதுக்கப்புறமா நான் அந்த மினி பஸ்ஸில் ஏறி ட்ராவல் பண்ணும்போது நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு டைமிங்லாம். ஓகே, டாடா.